பட்டிக்கு பத்தலை அப்படின்னா சில பேர் வந்து அதான் ஃபேட்டாக இருப்பாங்க இல்லையா, குண்டா இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா பட்டிக்கு பத்தலை அப்படின் போது இதுலேருந்து பட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒன்றும் வராது சொன்னேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க. ஏன்னா நான் டைலரிங் கிளாஸ் போனேன் இல்லையா, அதுலேருந்து அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. என்னென்னா எப்படி மார்க் பண்ணுறீங்க, எப்படி கட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நானும் வந்து எனக்கு டைலரிங் கிளாஸ் முடிச்சு நான் போயிட்டு லாஸ்ட்டு 3 டேஸ் ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கணும் இல்லையா, ஏன்னா மிஷின் வாங்குற வரைக்கும் நான் அதை மறந்துடக்கூடாது. ஏன்னா இது சின்ன சின்ன இதுதானே, அதில் சின்ன சின்ன எத்திக்ஸ்லாம் மறந்துட்டுனா ப்ளவுஸே வந்து பார்த்தீங்கன்னா கோளாறு ஆகிடும். ஸோ அதனால் அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணுன்றதுனால இப்போ வந்து வரைஞ்சி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வாங்கிடுவேன். அப்படி வாங்கினதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிடலாம். ஓகே,
ம். சரி ஓகே. அது வரைக்கும் மறந்துடக்கூடாதுன்றதுக்காக நீங்க இப்ப ட்ரையல் பார்க்குறீங்க.
ஆமாம், கட் பண்ணி பார்க்குறேன், வரைஞ்சி கட் பண்ணி பார்க்குறேன்.
கட் பண்ணி கட் பண்ணி பார்க்கறது.
அதையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில், அதனால. ஸோ அதை கட் பண்ண ப்ளவுஸை நம்ம மிஷின் வந்த உடனே தச்சு காமிச்சிடலாம்.
ம். சரி ஓகே. எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வச்சுட்டு அது என்ன அளவு ஜாக்கெட்டா?
ஆமாம், இது வந்து நான் அளவு ப்ளவுஸு. இது வந்து நான் தைச்சது கிடையாது, எனக்கு வெளியில் நான் கொடுத்து தைச்சது. ஸோ எப்பவுமே நான் இந்த ப்ளவுஸும் நான் வெளியில் கொடுத்து தைச்ச ப்ளவுஸ் தான் பார்த்தீங்கன்னா அளவு எடுத்துருக்கேன். நான் தைக்கிற ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக போட்டு போட்டு பார்த்துட்டு எடுத்து வச்சிருவேன் பத்திரமா.
ம். சரி ஓகே. ஸ்டார்ட் பண்ணலாமா?
சரி, அளவு எடுக்கிறதுக்குனே ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும்னு நினைக்கிறேன்.
அப்படி ஆமா. உனக்கு எது கரெக்ட்டா இருக்கோ அந்த ப்ளவுஸ் எடுத்து வச்சிட வேண்டியது தான். இந்த அளவுக்கு இந்த ப்ளவுஸ் போதுன்ற மாரி.
நான் இப்போ தைச்ச ப்ளவுஸும் எனக்கு கரெக்டாக இருக்குது, ஏற்கனவே இந்த ப்ளவுஸும் கரெக்டாக தான் இருக்குது. அதனால தான் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லிட்டு இது வந்தாலும் எடுத்துப்பேன்.
சரி ஓகே, ஓகே.
சரி, ஆரம்பிக்கலாமா?
ம். ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
சரி.
ஏன்னா நானும் பார்த்து கத்துக்கணும்.
ஐயா,
கத்துக்கணும் இல்ல பார்க்கணும். ஏன்னா எப்படி தான் நீங்க இதெல்லாம் கட் பண்றீங்க அளவு எடுத்து எனக்கு தெரியாதுல்ல.
ஏ கண்டிப்பாக நீயும் பார்த்து கற்றுக்குன்னு இந்த இங்கேயே நம்ம ஏதாவது ஒரு கடையை போட்டுடலாம். ஓகே,
கண்டிப்பா.
சரி, ஓகே. நான் நார்மல் ப்ளவுஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேனே, நார்மல் ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். ப்ளவுஸ் மார்க் பண்ணி கட் பண்ணுறதுக்காக எல்லா பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டேன். நான் கட் பண்ண போகிற ப்ளவுஸு, அப்புறம் மார்க்கர், டேப்பு, கத்திரிக்கோல், அப்புறம் ஸ்கேல், அளவு ப்ளவுஸ். ஸோ இது மட்டும்தான்.
Okay, okay.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம். ஓகே. ம். ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த மார்க்கர் போய் இப்போ தனியாக வாங்கிட்டு வந்தோம் இதுக்காகவே. ஏன்னா இருந்த மார்க்கர், அந்த மார்க்கரை பத்திரமா பார்த்ததே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இதுவாக இருக்குது. ஏன்னா முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுல சொல்கிறேன், டைலர்ஸுக்குலாம் அந்த மார்க்கரை உடையாமல் பார்த்துக்கிட்டே பெரிய ஒரு இதுவாக இருக்கும்.
ஆமா. அதுக்கு சீக்கிரம் உடஞ்சிரும் போல அது.
ஆமாம், படக்கு படக்குன்னு உடஞ்சிரும். சரி சரி, மார்க் பண்ணலாமா?
ம். மார்க் பண்ணலாங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் ப்ளவுஸ் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 80 பாயிண்டில் இருந்துச்சுன்னா அதில் கண்டிப்பாக ஒட்டு போட வேண்டிய வேலைலாம் இருக்கும்.
நான் 1 மீட்டர் எடுத்திருக்கேன். எனக்கு சொல்லி கொடுத்த வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸில் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பக்கம் தானா, எந்த பக்கம் வேணால் தைச்சிக்கலாமா.
ம்.
இப்போ வந்து நம்ம லைனிங்லேயும் அப்படி தான். இப்போ நம்ம புடவை ஜாக்கெட் கட் பண்ணி தைக்கிறோம் இல்லையா, புடவை ஜாக்கெட்டில் எது நல்ல பக்கம் கெட்ட பக்கம்னு சொல்லிட்டு பார்க்கணுமா.
ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஜாக்கெட்டில் ரெண்டுமே நல்ல பக்கம் தான். தெரியுதா நல்லா?
ம். தெரியுது.
Sky blue colour. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு இப்படி போட்டுக்கணும். கரமடிப்பு மேலே கரமடிப்பு, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கரமடிப்பு. இதுதான் இது கரமடிப்பு.
ம். ம்.
ஸோ கரமடிப்பு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம ஒரு கால்வாசி மடித்து போட்டு அளவு எடுத்துக்கணும்.
ஓகே, ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அகலத்தை தான் மார்க் பண்ணிக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரமடிப்பு நான் போட்டிருக்கேன் இல்லையா, கால்வாசி மடித்து போட்டிருக்கேன் இல்லையா, இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகலம் வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த கொக்கி இருக்குல்ல, ஃபஸ்ட் கொக்கி பிடிச்சி ஆம்கோலை பிடிக்கணும்.
ஆமாம்.
இந்த இது சரிசமமாக பிடிச்சி அகலம் எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
பாருங்க, அகலம் எடுத்தும் எனக்கு கொஞ்சம் துணி மீறுது இல்லையா, இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி போட்டுக்கிறேன்.
ம். சரி, ஓகே.
எனக்கு இப்போ வந்து கொஞ்சம் வந்து இடம் மீறுது. இது வந்து நான் தையல் எக்ஸ்ட்ரா தையல் போடுறதுக்கு நான் விட்டுக்கிறேன்னே, ஏன்னா அவங்க கிட்ட கிட்ட தான் தையல் போட்டிருக்காங்க என்னோட அளவு ப்ளவுஸில்.
ம். ஓகே, ஓகே.
இருந்தாலும் நான் எக்ஸ்ட்ரா போடுறதுக்கு கொஞ்சம் இடம் விட்டுக்கிறேன். நான் 1 மீட்டர் இருந்ததால கொஞ்சம் இடம் வரும். ஆனால் 80 பாயிண்ட்லாம் இருந்தால் பார்த்தீங்கன்னா சுகுராக இருக்கும். அதுவும் என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். என்னோட கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்களாம் 80 மீட்டர் கண்டிப்பாக பத்தாது, ஒட்டு போட்டு தான் தைக்க வேண்டியதாக இருக்கும்.
பத்தாது. ஆமாம்.
இப்போ வந்து நான் வந்து அகலம் வந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதை பின்வாட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டுக்கணும். அவ்வளோதான்.
ஓகே. அப்படியே பேக் சைடாக மடித்து எடுத்துடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அகலம் மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த எக்ஸஸாக இருக்க ஃபேஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
ம்.
இது வந்து எடுத்து எடுத்து வச்சணும். இது வந்து தேவைப்படும் கை பீஸ் வெட்டுறதுக்கு. அவ்வளோதான். இப்போ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாடியை வந்து வரைய போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு பின்னாடி வந்து அளவு எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
பின்னாடி வந்து கீழே 2 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கணும். அதுதான் டேப் யூஸ். இங்கே கீழே இருந்து பின்னாடி மடித்து தைப்போம்ல, அதுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இங்கேருந்து உயரம் வந்து மார்க் பண்ணணும். பின்னாடி உயரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸில் பின்டாட் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி ஷோல்ட்ரு பிடிச்சி அளவு எடுக்கணும்.
ஆமாம்.
ஓகே, பின்டாட்டையும் ஷோல்ட்ரையும் பிடிச்சி இந்த 2 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணணும் ஷோல்ட்ரு வரைக்கும். கிட்ட கூட வந்து பாருங்க.
தெரியுதா?
ம். தெரியுது தெரியுது.
இழுத்து வச்சு தான் மார்க் பண்ணுறேன். இந்த ஷோல்டரை வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போது இந்த ஷோல்டர் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கு இல்லையா, அது வரைக்கும் முன்னாடி இருக்க துணியை இழுத்து விட்டுறணும்.
ஆமாம். Okay okay.
விட்டாச்சு. இது நமக்கு முன்னாடி பின்னாடி வேலை முடிஞ்சிச்சு. வேலை முடியல, பட் கொஞ்சம் இருக்குது. இப்போ வந்து நமக்கு முன்னாடி தான் வேலை எல்லாமே. இப்போ நான் பின்னாடி மார்க் பண்ணேன் இல்லையா, அதையே முன்னாடி மார்க் பண்ணிக்கிறேன்.
ஆமாம்.
அதே அளவுக்கு மார்க் பண்ணி ஒரு கோடு ஒன்று போட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பாடி வந்து அளவு எடுக்கலாம். கொக்கி பீஸ் இருக்கு இல்லையா, கொக்கி பீஸை பிடிச்சி முன்னாடி இந்த மார்க் பண்ணியிருக்குல்ல அதுலேருந்து இழுத்து வச்சு ஒரு 1/4 சென்டிமீட்டர் விட்டு ஒரு 1/4 சென்டிமீட்டர் விட்டு ஒரு கோடு விட்டாச்சு.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. ம்.
இதுலேருந்து இப்போ வந்து கொஞ்சம் ஃபேட்டாக இருக்காங்க அப்படின்னா ஒரு 2.5 அந்த மாதிரி எடுக்கலாமா, இன்ச்சு 2.5 இன்ச்சு எடுக்கலாம்.
ஓகே.
நான் என்ன மாதிரி இருப்பேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு. ஓகே, அதனால் 2 இன்ச்சு எடுத்துக்கிறேன். இது வந்து 2 இன்ச்சு எடுத்தாச்சு. இப்போ இது வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முன்கழுத்து இங்கே.
Front side. Okay okay.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் அளவு எடுக்கணும். ஷோல்டர் பிடிச்சி ஒரு தையல் அளவு, அதாவது இங்கே ஒரு தையல் அளவு விட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து மடித்து தைக்கும்போது போயிடும். ஓகே, இப்போ இங்கேருந்து நீட்டாக ஒரு கோடு ஒன்று பிடிச்சிக்கலாம். நான் செல்லில் பார்த்தேன். எனக்கு வந்து நான் டைலரிங் கிளாஸ் போக ஆரம்பித்ததுலேருந்து என்னோடய ரீல், என்னோடய இன்ஸ்டாகிராமும் சரி, யூடியூப்லேயும் சரி, இந்த கையோட டிசைனு ப்ளவுஸ் பற்றியே தான் அது ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்துட்டு இருக்கும். அதில் வந்து பார்ப்பேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மார்க் பண்ணி கட் பண்ணுவாங்க. ஸோ இது பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இதை பார்க்குறது அதை பார்க்கறதுனால கொஞ்சம் எனக்கு இன்னும் அது வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருந்தது. நான் இது மாதிரி பண்ணுறேன், பட் நீங்களாம் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஆம்கோல். ஆம்கோல் இருக்கு இல்லையா, இதை வந்து அளவு எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
ஆம்கோல் தான் இங்கேருந்து பிடிச்சி இங்கே வச்சு இங்கே ஒரு அளவு. ஓகே,
ம். Okay okay.
இப்படி பண்ணும்போது இங்கே பட்டி மார்க் குறிச்சிட்டு இது வந்து ஆம்கோல் அதையும் குறிச்சிட்டு ஒரு இன்னொரு இதோட ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இங்கே வந்து பட்டி வந்து மார்க் பண்ணல, இதையும் மார்க் பண்ணிக்கலாம். கொக்கி பீஸ் இருக்கு இல்லையா, கொக்கி பீஸை பிடிச்சி வச்சு தானே அளவு எடுத்தோம்.
ஆமாம். ஆமாம் ஆமாம்.
இதுலேருந்து பட்டி இங்கே வருது பாருங்கள், இங்கே பட்டி மார்க்கு, இங்கே ஒரு டாட் மார்க்கு, இது ஒரு பட்டி டாட்டு, பட்டி பட்டி. இப்போ வந்து இதில் வந்து அளவு எடுத்துக்கலாமா?
ம். ஓகே.
இந்த கை வளைவு வரும் இல்லையா, அது சரி. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு வச்சு அளவு எடுக்கணும். அடுத்து 1 இன்ச்சு. ஓகே, இதில் வந்து வளைவு போட்டுக்கலாம். இப்போ பட்டி அளவு எடுத்துகிட்டு வளைவு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி அளவு எடுக்கணும். பட்டி இருக்கு இல்லையா, அதையும் ஷோல்டரையும் பிடிச்சி அளவு வச்சுக்கணும்.
ஆமாம்.
இதில் வந்து இங்கே வருது. ஓகே, இப்போ வந்து இதை மார்க் பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு. நான் வந்து ஆன்லைனில் வந்து அந்த ஸ்கேல் ஆர்டர் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எப்படி தான் கேன்சல் ஆச்சுன்னு தெரியல, கேன்சல் ஆயிடுச்சு. திரும்பியும் ஆர்டர்.
ஓ! அந்த வளைவு போகிறதுக்காக ஒரு ஸ்கேலா?
ஆமாம், வளைவுலேயே மிஸ்டேக் ஆகும்.
ஓகே ஓகே.
அதனால் இது வந்து அதான் 2 இன்ச்சு எடுத்தாலே அதுக்கு வந்து அளவு போட்டுக்கிட்டேன். இது வந்து பட்டி இப்படி வளைச்சி போட்டால் தான் கப் ஷேப் அழகாக வருமா. ஓகே, ரொம்ப வளைச்சிட்டோம். பட்டி கரெக்டாக. சரி, ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கிட்டேன். எனக்கு வேணும்னா கொஞ்சம் ஏற்றியும் போட்டுக்கலாம், இறக்கியும் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வளைவு போட்டுக்கலாம், முன் வளைவு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து பின்னாடி வந்து பேக் சைடு பேக் நெக் வந்து அளவு எடுத்துக்கலாமா?
ம். ஓகே.
பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பிடிச்சி இங்கே சரி சமமாக வச்சுக்கணும். பின்னாடி முதுகு இருக்குல்ல, எனக்கு வந்து டைமண்ட் ஷேப் வச்சுருக்காங்க இந்த ப்ளவுஸில். அந்த டைமண்ட் பிடிச்சி அந்த எட்ஜை பிடிச்சி இந்த இதையும் பிடிச்சி கீழே வச்சு அளவு எடுத்துக்கலாம்.
இப்போ இதுக்கு என்ன ஷேப் வைக்க போகிறீங்க?
இது பார்க்க இது ஃபஸ்ட்டு போட்டு அளவு வைக்கிறேன். ஓகே, பின்னாடி என்ன கழுத்து போடலாம்?
ம். நீயே சொல்லு என்ன கழுத்து போடலான்னு உனக்கு பிடிச்ச மாதிரி.
நார்மல் கழுத்தே போட்டு காமிக்கிறேன். இப்போ யூ கழுத்தே போட்டுக்கிறேன்.
ம். நார்மலாகவே போட்டுக்க. You shape போட்டு. ஆமாம், ஓகே. அது கரெக்டாக தான் இருக்கும்.
இதுக்காக தான் முக்கால்வாசி ஸ்கேல் வந்து ஆர்டர் பண்ணனே.
ம்.
அவ்வளோதான், வெட்டிக்கலாமா?
ம், வெட்டலாம். அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சு.
ஆமாம், மார்க் பண்ணியாச்சு.
முன்னாடி பின்னாடி எல்லாமே முடிஞ்சிச்சு.
ஆமாம், உனக்கு எதாவது புரியுதாம்மா?
எனக்கு லைட்டாக புரியுது, பட் ஆனால் அந்த அளவுக்கு புரியல.
சரி ஓகே, போக போக புரியும்.
ம்.
நானும் மொத மொத எல்லாம் சொல்லி தரும்போது நான் அடுத்து என்ன பண்ணோன்னே சொல்லிட்டு மறந்து போச்சு, அந்த அளவுக்கு இருந்தது. சரி ஓகே, வெட்டலாமா?
ம், வெட்டலாம்.
ஃபஸ்ட்டு பட்டி வெட்டி எடுத்துக்கலாம்.
ம், ஓகே.
மேலே இருக்க ரெண்டு துணி மட்டும்தான் பிடிச்சி பட்டி கட் பண்ணணும்.
கீழெல்லாம் கீழே தனி மேலே தனி இல்லை அது?
ஆமாம், இது பட்டிக்கு இந்த துணி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலுத்தையுமே பிடிச்சி கட் பண்ணணும். இந்த ரெண்டு ஒரு இன்ச்சு எடுத்தோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஃபஸ்ட்டு 1.5 இன்ச்சு எடுத்தோம் இல்லையா, அது வந்து நாலு துணியுமே பிடிச்சி. ஓகே, அடுத்து மேலே இருக்க ரெண்டு துணியை மட்டும் பிடிச்சி இந்த ஒரு இன்ச்சு
ம், ஓகே. ஒரு 1.5 இன்ச், 1.5, 1 இன்ச் அது 1.5யா?
ஒரு ஒன்று ஒன்றரை தான் கட் பண்ணிட்டோமே, ஒரு இன்ச்சு பிடிச்சி கட் பண்ணணும்.
ம்.
கட் பண்ணியாச்சு. கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது முன்கழுத்து கட் பண்ணிக்கிறேன்.
அது ஃப்ரண்ட்டு கழுத்தா?
மேலே இருக்க துணி மட்டும் பிடிச்சி கட் பண்ணணும். ஓகே,
ம், ஓகே.
கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து back side back neck cut பண்ணுறேன்.
ம், ஓகே. பேக் நெக்னா அது யூ ஷேப் அது. ம், ஓகே.
நார்மல் கழுத்து தான், அவ்வளோதான். இது வந்து கழுத்து பீஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ பாடி வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். ஓகே, இது மடித்து வச்சிடலாம். கை தான் எனக்கு பெரிய இதுவாகவே இருக்கும்,
ம், ஏன் கை கஷ்டமாக இருக்குமா?
கஷ்டமாக இருக்காது. அந்த வளைவு டக்குன்னு வராது ஒன்று. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் வருது. அப்புறம் வந்து துணி மாற்றி மாற்றி போட்டுருவேன் நான். இப்போ கற்றுக்கிட்டேன். ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன், துணியை மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருவேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து கை கட் பண்ண போகிறோம். கை கட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து போட்டுட்டேன். கரமடிப்பு பக்கம் நாலாக மடித்து போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டாக வரும். 1 2 3 4 நாலாக வருதா?
ஆமாம்.
அதாவது ஓப்பன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடும், க்ளோஸ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சைடு வரணும். கரமடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வரணும். ஸோ கரமடிப்பு இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வரணும். கரமடிப்பு ரைட் சைடில் வந்தாலே கரெக்டாக ஆகிடலாம். ஸோ ஓகேவா, வரையலாமா?
ம், வரேன்.
அதாவது மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கலாமா? இது வந்து மடித்து தைக்கிறதுக்கு
ம், ஓகே.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கை மார்க் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கையை மட்டும் எடுத்து இதில் வைக்கிற மாதிரிங்க. கை ஓப்பன் சைடு இருக்கு இல்லையா, அதை வந்து கரமடிப்பு பக்கம் வச்சு இந்த சைடு ஓகேவா இப்படி வச்சு இது ஒரு டாட்டு.
ஆமாம். ம். ஓகே.
அதாவது நமக்கு வேணும் அப்படின்னா தையல் போடுறதுக்கு கொஞ்சம் விட்டு கூட கட் பண்ணலாம்.
Okay okay.
அப்புறம் வந்து ஆம்கோலில் இது வந்து ஆம்கோலில் ஒரு இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ இப்படி வச்சு இப்படி கூட வச்சுக்கலாம், தெரியணும்ல. அதனால் க்ளோஸ் பகுதி இந்த பக்கம் வச்சு இங்கே வச்சு ஷோல்டரில் ஒரு மார்க் ஒன்று. ஓகே, அவ்வளோதான்.
ம். ஓகே.
அவ்வளோதான், அளவு முடிஞ்சிச்சு.
கைக்கு அவ்வளோதானா?
ஆமாம், இப்போ வந்து நம்ம வளையல் போட்டு வெட்டணும். இந்த வளையல் தான் ஒன்றும் வராது சொன்னேன். ஓகே, அவ்வளோதான், அவ்வளோதான்.
ம். ஓகே.
வெட்டலாமா?
ம். வெட்டலாம்.
பார்ப்போம், எது வந்தாலும் ஓகே தான். ஏன்னா தச்சு போட்டதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்கும். எனக்கு கத்திரிக்கோல் இப்படி தானே போகுது. இப்போ வந்து 4 துணியுமே பிடிச்சி நான் வெட்டிக்கிறேன். இங்கே ஏன் வெட்டினா கொஞ்சம் கையில் இருக்கிறதுக்கு இடம் விட்டுருக்கேண்ணா.
ம். ஓகே.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், கை ரெடி.
அப்புறம் முன்ன 2 பீஸ் மட்டும் எடுத்து இந்த வளைவு வந்து கட் பண்ணிக்கலாம். ஆழம்
ரெண்டு மட்டும் எடுத்து. Okay okay.
ஆழம் கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான்.
ம். ஓகே.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் வந்து இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டிக்கு பத்தலை அப்படின்னா சில பேர் வந்து நல்லா ஃபேட்டாக இருப்பாங்க இல்லையா, குண்டா இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா பட்டிக்கு பத்தலை அப்படின் போது இதுலேருந்து பட்டி எடுத்து வச்சுக்கலாம்.
Okay okay.
So இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வச்சு தைக்கணும், இதுலேருந்து டிசைன் எடுத்து வச்சு தைச்சிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸ் தைப்போம்.
ம். ஓகே.
கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் அடுத்த விளாக் இல்லை அதுக்கு அடுத்த விளாக்ல கூட பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் தைச்சி இந்த, அதாவது இப்போ நம்ம கட் பண்ண ப்ளவுஸை தைச்சி வேர் பண்ணி காமிச்சிடலாம். ஓகே,
ம். சரி, கொஞ்சம் பிரித்து காட்டுங்க அப்படியே எது எதுன்ட்டு.
ஃபைன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கை பீஸ், கை.
ம். கை.
இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அதான் அந்த 1 இன்ச்சு 2 1 1.5 கட் பண்ணல அந்த இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐ பீஸ்க்கும் கொக்கி பீஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போயிடும் இந்த ரெண்டு துணியும்.
ஓகே ஓகே
இது வந்து கழுத்து பீஸுக்கு போயிடும்.
ஓகே.
அதாவது இப்போ வந்து நம்ம லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து திருப்பினா கழுத்து பீஸ் வைக்க தேவையில்ல. இப்போ லைன் இதில் வந்து ஜாக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து பீஸ் நம்ம தனியாக ஏற்றணும், அதனால் அது கழுத்து பீஸுக்கு தேவைப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா தான் பாடி தெரியுதா? பிரித்து காட்டவா?
ம், அதான் பிரித்து காட்டுங்க. ஷேப் தெரியும்ல,
ம்
ஃப்ரண்ட்டு பேக்கு எது அப்படின்னு காட்டு.
ம் அவ்வளோதான். இது வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டு,
ஓகே.
இது வந்து பேக்.
Back side.
ம்
Okay okay.
இப்போ வந்து அழகாக மடிச்சு தைச்சிட்டா ஷோல்டர்லாம் பிடிச்சி மடிச்சு இது வந்து மார்க் பண்ணணும். நான் மார்க் பண்ணலை, மார்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்படி தான் வந்து கட் பண்ணி கற்றுக்கிட்டோம். ஸோ உங்கள் ஸ்டைலில் எப்படி கட் பண்ணீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Saranya Manoraj YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். டாடா பாய்.
Tata bye.